ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாரும்
தயவு செஞ்சு அனைவரும் பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கன்னிகா, என்னம்மா சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வடை தட்டி போட்டு மோர் குழம்பு பாருங்கள். சிம்பிளாக செய்ய தெரியாத படிக்கிற குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மோர் குழம்பு டிப்ஸு பாருங்கள். தேங்காய் துவரம்பருப்பு கொஞ்சோண்டு ஊற வச்சது, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, எண்ணெய், கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா நாலு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகத்தை தனியாக ஒட்ட ஒட்ட அரைச்சி வச்சுக்கோங்க. பச்சரிசி மாவும் தனியாக தான் ஊற்றணும். இப்போ நம்ம இது எப்படி செய்முறையை பார்க்கலாம். எண்ணெய் போடுங்க, கடுகு போடுங்க, ஜீரகம் போடுங்க, காஞ்ச மிளகா நாலு போடுங்க. பொரியட்டோன்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி ரெண்டுத்தையும் அரிஞ்சு பொடியாக போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. புதினா இருந்தால் ஒரு நாலு தழை போடுங்க, கருவேப்பிலை நாலு போடுங்க. எல்லாம் போட்டு நல்லா வதக்கி, நல்லா வதங்கி வந்தவுடனே தேங்காய், பச்சை மிளகா, துவரம்பருப்பு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அந்த தண்ணியை நல்லா கலக்கி ஊற்றி கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து துவரம்பருப்போட பச்சை வாசனை போன உடனே காரமாக காரம் கரெக்டாக இருக்குதான்னு உப்பு போடுங்க. காரம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். பத்தலைன்னா மஞ்சாத்தூள் கொஞ்சோண்டு சமையல் பண்ணுற மிளகாத்தூளே போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் திட்டமாக போட்டுங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்த உடனே கடைசியாக கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கரைச்சி ஊற்றுனீங்கன்னா, பசுறு வாசனை போன பிறகு பச்சரிசி மாவு ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் தயிரை உட நல்லா அடித்து ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி கொத்தமல்லி தூவி இறக்குங்க. வடையை தட்டி போடுங்க. வடையை தட்டிட்டு அப்பயே சாப்பிட போகிறீங்கன்னா தண்ணியில் முக்கி வடையை இதில் போட்டிங்கன்னா சூப்பராக ஊறிடும். இல்லை கொஞ்சம் நேரம் ஆகுனா வடையை தட்டி நல்லா வெந்த பிறகு எடுத்து இதை மாதிரி போடுங்க. வடை போட்டு மோர் குழம்பு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இப்போ தான் செய்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸு. பச்சரிசி மாவை முதல்ல போட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும், க அந்த இது பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். தனியா தூள் இருந்தால் குழச்சி ஊற்றிக்கங்க, இல்லைன்னா தனியாக ஊற வச்சு துவரம்பருப்பு, பச்சை மிளகா, தேங்காவோட அரைச்சிக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு அனைவரும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
சாப்பிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாரும்.
தயவு செஞ்சு அனைவரும் பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.